அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம குடல் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம அந்த குடலை வந்து ஒரு குடல் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த குடல் எப்படி சுத்தம் பண்ணுறதுன்ற வீடியோவை வந்து இனி வர வீடியோவில் வரும், பாருங்கள். ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இப்போ வந்து இந்த குடலை எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம குழம்பு மசாலா வதக்கும் போது ஒரு ஸ்பூன் போடுவோம். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நம்ம தண்ணியே ஊற்றலை, அந்த குடல் கழுவுன அந்த குடலில் உள்ள தண்ணியை தான் இப்போ வேக வைக்க போகிறோம். தண்ணி வந்து நம்ம அதிகமாக ஊற்றிடக்கூடாது. ஏன்னா எல்லாம் விசில் வரும்போது எல்லா தண்ணியும் வெளியே வந்து வேஸ்ட் ஆயிரும். இது ஒரு 3 விசில்லையே வெந்துடும். இந்த குடல் நல்லா பிஞ்சு குடலாக தான் இருக்கும். பாருங்கள், இனி மூடி போட்டு வேக வச்சிடலாம். பார்க்கலாம் வாங்க. இந்த தண்ணியிலே தான் வேகணும், வேறு தண்ணி ஊற்றிடக்கூடாது. பார்த்துக்கிட்டு ஊற்றணும். ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் வந்து இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். லாஸ்ட்டாக நம்ம இறக்கையில் இந்த மசாலா போட போகிறோம். ஜீரகம், கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் பிரிஞ்ச இலை, ஒரே ஒரு மிளகா. நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம், அதனால் ஒரு மிளகா போதும். கிராம்பு, ஏலக்காய், மிளகு, மல்லி, சோம்பு, ஒரு ஜாதி பத்திரி, ஒரு கொஞ்சம் கல்பாசி போட்டுக்கிற போகிறோம். நல்லா வந்து இது வந்து பொரிஞ்சிடணும். இது வந்து கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். இந்த கரம் மசாலா வந்து நம்ம கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு போடும்போது நல்ல வாசமாக இருக்கும்.
கொஞ்சம் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். நல்லா பொரியணும், அப்போ தான் அந்த வாசம் வரும். நம்ம போட்டிருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா பொரிஞ்சாதான் நல்லா நம்ம லாஸ்ட்டில் இறக்கையில் போடுறப்ப நல்ல வாசமாக இருக்கும். பாருங்கள், சிம்மில் வச்சு தான் நம்ம இதை வதக்கணும். நம்ம தீ வேகமாக வச்சோம்னா கரிஞ்சு போயிடும். அதனால் சிம்மில் வச்சு பொறுமையாக இதை நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுக்கணும். பாருங்கள், இந்த அளவு வறுத்தா போதும். இதுக்கு மேலே வறுத்தா கருகிரும். இதை நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம தூள் பண்ணிக்க போகிறோம். இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது வந்து கறி மசாலா தூள். இது இதுலேயே எல்லாமே இருக்கும். நம்ம ஒரு வாசத்துக்காண்டி தான் இந்த வறுத்து நம்ம போடுறோம் இந்த மசாலா. கறிவேப்பிலை எல்லாமே போட்ட மசாலா தான் கறி மசாலா. இது வந்து வெறும் தனி மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது மூணு கலந்தது. இப்போ வாங்க நம்ம எப்படி குழம்பு ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வேக வச்ச குடல் வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு 3 விசில் தான். பாருங்கள் எப்படி வெந்துருச்சு. இதுக்கு மேலே வெந்துச்சுன்னா நல்லா இருக்காது, மாவு மாதிரி ஆயிரும். இதுதான் கொஞ்சம் கடித்து சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி காஞ்சோட்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் தான் ஊற்றுறோம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக சோம்பு மட்டும் போட போகிறோம். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய் விட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். நம்ம எல்லா மசாலாவும் அரைச்சிருக்கோம், அதனால் சும்மா ஒரு வாசனைக்காக கொஞ்சோண்டு போட்டால் போதும். இப்போ வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் எடுத்து, பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கோம். ஒரு 2 வெங்காயம் நறுக்கிக்கணும். ஒரு 10 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். பூண்டு ஏன் போடுறோன்னா கொஞ்சம் செரிமானத்துக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம போட்டு வேக வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டால் போதும்.
நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். அவ்வளோதான். நல்லா நம்ம மசாலாவை வந்து வதக்கிடணும். வதக்குறதுல தான் இருக்குது இந்த குழம்பு டேஸ்ட்டு. ரொம்பவும் கருகிடக்கூடாது. இப்போ நம்ம ஒரு 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம தேங்காய் ஊற்றாதனால தக்காளி வந்து நம்ம 2 தக்காளி அரைச்சி ஊற்றுறோம். ஒரு தக்காளி அப்படியே முழுசாக நறுக்கி போடுறோம். அரைச்சி ஊற்றும் போது கொஞ்சம் திக்னஸாக வரும் குழம்பு. நல்லா வதக்கிடலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க ஒரு 2 உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்க தனி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டாச்சு. கறி மசாலாவும் போடுறோம். இதிலே கருவேப்பிலையெல்லாம் நம்ம போட்டு அரைச்சிருக்கோம் எல்லா மசாலாவும். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா வதக்கிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ வந்து இதில் கல் உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. ஏற்கனவே குடலில் போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் இதை பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா சுருள வதக்கிடலாம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க குடல் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஆயில் கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா அந்த குடல்லே கொஞ்சம் ஆயில் வரும். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நம்ம தேங்காய் போடலை. தேங்காய் போடாமல் தான் இந்த குழம்பு வைக்கிறோம். இதில் இப்போ இந்த தேங்காய் போடாததுனால திக்னஸ்க்காண்டி இன்னும் ஒரு பொடி குழம்பு பொடி கலக்க போகிறோம். அதுவும் வீட்டில் அரைச்சது தான். அது நல்லா திக்காக வரும். போட்டோம்னா நல்லா கொஞ்சம் திக்காயிரும் குழம்பு.
பாருங்கள், அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு 2-3 வகையாக மசாலா அரைச்சி போடுறனால குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையிலலாம் அப்படி தான் போடுவாங்க. 2-3 வகை மசாலா போடுறனால தான் கடை குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் தேங்காய் ஊற்றுறா இருந்தால் கூட ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வரட்டும் குழம்பு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். பாருங்கள், குழம்பு எவ்வளோ கலராக இருக்குது. உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துடுச்சு மாவு மாதிரி. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா பாருங்கள், வறுத்து அரைச்சிருந்தோம்ல வாசனைக்காக. இப்போ அந்த மசாலா ஒரு 2 ஸ்பூனு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். அதில் நம்ம காரம் இருக்காது, நல்லா வாசமாக இருக்கும். உங்களுக்கு 2 ஸ்பூனு இல்லை 3 ஸ்பூனு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த லெமன் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தான் நல்லாயிருக்கும். தக்காளி புளிப்பு இல்லாதனால இந்த லெமன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் புழிஞ்சிட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. உடனே கொத்தமல்லி எல்லாம் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் போட்டிருக்கோம். போட்டுட்டு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. உப்பு உரப்பெலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா நல்லா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குடல் குழம்பு. நீங்கள் தேங்காய் ஊற்றுறா இருந்தால் நீங்கள் ஊற்றிட்டு அது சும்மா ஒரு 2 கொதி கொதிக்க விட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். தேங்காய் போடாதவங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், வாசம் அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு முறை நீங்கள் இந்த குடல் குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரெண்டு வகை 3 வகை மசாலா நம்ம போடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடையிலலாம் அப்படி தான் போடுவாங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரே குழம்பு தூள் தான் போடுவோம். இது வந்து நாங்கள் 2-3 வகையாக அரைச்சி வச்சுருக்கனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம். லாஸ்ட்டாக வாசனைக்காக நம்ம போடுறது தான் அந்த கடைசியாக போடுற பொடி. இப்போ வந்து வாங்க எப்படி பரிமாறலாம்னு பார்க்கலாம்.
நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள் ஒரு முறை, ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் வீடியோ எல்லாமே போய் பாருங்கள். சிம்பிளாக நம்மளும் வீட்டில் இந்த மாதிரி டிஷ்ஷுங்கெல்லாம் செய்யலான்ற மாதிரி தான் போட்டிருப்போம். வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை.